Welcome to SANA Tamil Tech YouTube channel. Madras High Court exam இப்போ போன மந்த்து வந்து அப்ளை விண்ணப்ப அப்ளிகேஷன் வந்து விட்டுருந்தாங்க. இருபத்தேழு மே மாதத்தோட வந்து லாஸ்ட் டேட்டு விட்டுருந்தாங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி மே இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையிலும் சலான் அப்லோட் பண்ணுறதுக்கு, அதாவது ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் விட்டுருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அதுக்கான டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் பாருங்கள், இந்த நோட்டிஃபிகேஷன்: விண்ணப்பதாரர்கள் மேற்கண்ட அறிவிக்கையில் குறிப்பிட்டுள்ள பதவிகளுக்கான இணையதள விண்ணப்பத்தை பதிவு செய்ய மற்றும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க கால அவகாசம் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை முதல் இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இருபத்தி மூணு ஐம்பத்தி ஒம்பது மணி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இப்போ junior bailiff, senior bailiff, office assistant, watchman, driver, மொசால்ஜி இது போன்ற பதவிகளுக்கு வந்து போன மாதம் நோட்டிஃபிகேஷன் விட்டிருந்தாங்க. ஸோ அதில் நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்போம். இதில் டேட்டு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணாதீங்க. சப்போஸ் போன மந்த்து விட்ட நோட்டிஃபிகேஷனில் யாராவது அப்ளை பண்ண மிஸ் பண்ணியிருந்தால் இந்த டைம் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா வந்து இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது வரையிலும் நீங்கள் சலான் வந்து ஏதோ அப்லோட் பண்ணோம், ஃபீஸ் பேமெண்ட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்கள் புதிதாக விண்ணப்பிக்க தேவையில்லை. ஸோ இதில் வந்து நீங்கள் ஆல்ரெடி போன மாதம் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இதில் வந்து விண்ணப்பிக்க தேவையில்லை. விண்ணப்பிக்காதீங்க வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி விண்ணப்பங்களை முழுமையடையாமல் பூர்த்தி செய்த விண்ணப்பதாரர்கள் அதே பயனாளர் குறியீட்டை தொடர்ந்து பூர்த்தி செய்து விண்ணப்பிக்கலாம். எங்களை வந்து போன டைம் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணாமல் இன்கம்ப்ளீட்டாக நீங்கள் அப்ளிகேஷன் அப்படியே விட்டுருந்தீங்க அப்படின்னா இந்த டைம் நீங்கள் சேம் அதே வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணி நீங்கள் அந்த வந்து க இன்கம்ப்ளீட் ஆனதை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.